அனைவருக்கும் வணக்கம்ங்க. 29/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. முதல் பதிவில் நம்ம பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க, காரி மாடுங்க, 8 மாதம் சினைங்க, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. காலையில் 2, சாயங்காலம் 1.5 கறக்குங்க. மாடு கொம்பு தலையில் நல்ல மாடு, கொஞ்சம் வாடல், மற்றபடி நிறத்தில் நல்ல ஜெட் பிளாக் நிறமுங்க. நல்ல வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். காங்கை மாடுகளே படிப்படியாக ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. வாங்கணும்னு நினைக்கிறது கூட மாடுகள் வந்து விற்பனை செய்கிற அளவுக்கு மாடுகளே எண்ணிக்கையில் இல்லை. உங்களுக்கு தெளிவான காரி மாடு, மூணா நீத்து, பல்லு கடை முளைப்பு, 8 மாதம் செனை, கால் அணைக்க வேண்டியதில்லை, 2 1.5 கறக்கும். விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நம்ம பதிவை முழுமையாக பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடு கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு வாரம் டைமுங்க. கன்று போட்டு பாலுக்கு நிற்கலைன்னா ஒரு வாரம் கழித்து எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோமுங்க. ஏன் ஒரு வாரம் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எந்த மாடாக இருந்தாலும் கண்டிப்பாக இருக்குங்க. அதையும் மீறி அந்த மாடுகள் வந்து பாலுக்கு நிற்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளுக்கு மாதத்துக்கு 3 டெலிவரிங்க. அதாவது 10 நாளைக்கு ஒரு நடை நம்ம வண்டி வந்து டெலிவரிக்காக வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 30 நாள் கிடாதுங்க. 6 பொருள் கலந்தது. 45 கிலோ பேக்கிங் 570ங்க. ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 18 பொருட்கள் கலந்தது, 90 நாளைக்கு கிடாதுங்க. 45 கிலோ பேக்கிங் 1100ங்க. இந்த 2 விலைகளில் தீவனங்களை டெலிவரி பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு மூட்டை வேணுன்னா கூட நீங்கள் தீவனம் வேணுன்னா தாராளமாக எடுத்து பார்க்கலாம். சாம்பிள் எடுத்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா ரெகுலராக எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. காங்கேயம் கிடாரி கன்று நல்ல கொம்பு தலைங்க. இன்று தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோடனே வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குது. மற்றபடி தெளிவான கன்று, 4 கால் கருப்பு இருக்குதுங்க. நல்ல முகக்கூறுங்க. கண் நல்ல மாடாக வந்து சேருங்க. காங்கேயம் கிடாரி கன்று வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க லோ பட்ஜெட்டில் தெளிவான கண்ணாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டிவான வசதி உண்டுங்க. விலை 19,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் நீங்கள் பண்ணால் போதுமானதுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 3 சாயங்காலம் 3 கறக்குங்க. ஏற்கனவே மாடுகள் இருக்குது. அந்த மாடு பால் ஊற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும். வாங்கக்கூடிய மாடு லோ பட்ஜெட்டாக இருக்கணும். கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது. ஒரு 3-3 லிட்டர் கறவை எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். 29,000 விற்பனை விலைங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. லோக்கல்லே இருந்த மாடுங்க. அவங்க மீண்டும் கிர் ஊசி தான் போட்டோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு உத்தரவாதம் கொடுக்கல. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். 3 + 3 ஒரு 6 லிட்டர் கறவை. லோ பட்ஜெட்டுங்க. சந்தை மதிப்பில் ஒரு மாடு, சென மாடு, 6 மாத சென மாடு உங்களுக்கு வந்து நம்ம விற்பனை விலையாக கொடுத்துருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. இதை நீங்கள் மேய்ச்சி விற்றீங்கன்னா கூட நிறசனைங்கும் போது ஒரு 40லேருந்து ஒரு 45 ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. மாடு நல்ல மாடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க எப்போ வேணாலும் வெளிச்சத்தில் வந்து பார்த்துட்டு பிடிச்ச மாடுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கன்று. தாய்மாடு நல்ல திருவும் மாடுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வாழை இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடைங்க. காளைக்கன்று விரும்புகிறவங்க லோ பட்ஜெட் கன்னாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் எப்போ வேணாலும் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இதுக்கு ஜோடியாக நீங்கள் மயிலை, காரி, செவலை எந்த கன்றுகளை வேணாலும் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. 7 மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. இதனுடைய விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க. கன்று நல்ல குவாலிட்டியான கன்று. தாய்மாடு தெளிவான ஒரு மயில மாடுங்க. கண்ணுக்கு வயசு 7 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விலை 11,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜோடியாக ஏதாவது கன்று வேணும்னாலும் நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் ஏதாவது வந்தாலும் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோங்க. அடுத்தது 2 கறவை மாடுகளுடைய விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்குறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க. கன்று வந்து 10 நாள் ஆன காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5, சாயங்காலம் 2, 4.5 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். எவ்வளோ நேரம் கறந்திங்கனாலும் ஒரு துளி கூட நகராதுங்க மாடு. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. ரெண்டாம் நீத்துங்க. ரெட் சிந்தி சாகிவால் கிராஸு. கன்று 10 நாள் ஆன காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பூங்காம்பு பெருந்தமிழ் அமைப்புங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் 2.5 2 கறக்கிற மாதிரி கால் அணைக்காமல் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வாங்கலாம். 2 லிட்டருக்கு குறைவாக இருந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. சுழியில் தப்பு இருந்தாலும் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். தெளிவான மாடு, லோ பட்ஜெட்டு, கறந்துட்டு விற்றாலும் ஒரு ரூபா நட்டம் போகாது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். விலை 34,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து 30 நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 3 சாயங்காலம் 3 6 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாடு நம்ம வீட்டு கறவைக்காக வச்சுருந்தோங்க. வேற ஒரு மாடு கன்று போட்டதுனால மீண்டும் இதை பதிவாக கொடுக்குறோம். பால் நல்லா டைட்டாக இருக்குங்க. மூணாவது ஈத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, 30 நாள் ஆன ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 3 சாயங்காலம் 3 கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இந்த மாடு நீங்கள் பால் வத்துது கன்றுக்குட்டி குறைஞ்சபட்சம் 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய்க்கு விற்குங்க. மாடு சந்தை மாடு நல்ல பெருவெட்டு மாடுங்க. நல்லா கறிப்பிடித்தமாக இருந்தால் 30 ரூபாய்க்கு மேலே 35 ரூபா வரைக்கும் விற்கும். குறைஞ்சபட்சம் 27 ரூபா வரைக்கும் விற்குங்க. எந்த இடத்துல நஷ்டம் போகாது. 3 3 6 லிட்டர் பால் கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். கண்ணு கிடாரி கன்று. விலை 39,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.